Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவோடு வந்திருக்கேன். Most wanted, awaited, most questioned ஒரு வீடியோ அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சச்சரிதத்தில் எப்படி பதில் வாங்குவது பாபா கிட்ட அப்படின்னு வீடியோவை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ கேள்விக்கு விடை தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கு யார்கிட்ட விடை கேட்குறதுன்னு தெரியாமல் வேற இருப்பீங்க. அதுக்கு சச்சரிதம் மூலியமாகவே பதில் வாங்கலாம் அப்படின்னு நானே நிறைய வீடியோவில் சொல்லியிருந்தாலும் அது எப்படி வாங்குறதுன்னு தெரியாது. ஸோ இந்த வீடியோவில் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யோசிக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பாபா கிட்ட நம்ம வந்து பதில் வாங்குறது எப்படி அப்படின்னு பல பேருக்கு ஒரு டவுட் இருக்கும். அதுக்காக நம்ம வேறு யாரையாவது நாடணும்னா சில ஃப்ராடுகள் எல்லாம் வந்து டைரியும் பேனாவும் எடுத்து வச்சுட்டு நான் பதில் வாங்கி தரேன் அப்படின்னு ஏமாத்துற மாதிரியான ஒரு உலகத்தில் இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி நம்ம பாபா கிட்ட பதில் வாங்குறது சிஸ்டர் அப்படின்னு என்னோடய வாட்ஸ்அப் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. என்னன்னா, நீங்கள் எனக்கு பாபா கிட்ட பதில் வாங்கி கொடுங்க அப்படின்னு எவ்வளவோ ஷார்ட்ஸில் சொல்லிட்டேன், எவ்வளவோ வீடியோவில் சொல்லிட்டேன், லைவ்ல சொல்லிட்டேன். நான் அந்த மாதிரி ஒரு வேலையை செய்யறதில்லை. பாபாவுக்கும் பக்தருக்கும் நடுவில் ஒருத்தர் வர்றது பாபாவுக்கு துளி கூட பிடிக்காது. பாபா நேரடியாகவே பக்தர்கள்கிட்ட பேசுவார். அப்போ அவர் பேசுகிறாரு, அவருடைய சம்மதம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதுக்கு சச்சரிதம் இருக்குது. ஆனால் சச்சரிதம் மூலயமா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பல பேருக்கு அது ஒரு டவுட்டாகவே இருக்குது. ஸோ நான் என்றைக்குமே இந்த வேலையை செய்ய மாட்டேன். நான் என்றைக்குமே இந்த கேள்வி வச்சு பாபா கிட்டேருந்து பதில் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டேன். அப்படி யாராவது செஞ்சாங்கன்னா அவங்க போலி சாமியாருன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா போலி சாமியார்கள் மட்டும்தான் அந்த மாதிரி பதில் வாங்கி கொடுக்குற வேலையெல்லாம் செய்வாங்க. ஸோ அதை நான் செய்ய மாட்டேன். இன்னொன்று, பாயிண்ட் நம்பர் 2, நீங்கள் முதல்ல சில பக்தர்கள்கிட்ட போய் கேள்வி வச்சு எனக்கு பதில் வாங்கி கொடுங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து முதல்ல நீங்கள் சொல்கிறத நிப்பாட்டணும். ஏன் அப்படின்னா இது ஒன்று பாபாவுக்கு பிடிக்காது, இன்னொன்று நீங்களே சாமியார்களை வளர்த்தி விடுறீங்க. அதாவது அவங்களுக்கு அப்படி ஒரு ஐடியாவே இருக்காது. பட் இது ஒரு நல்ல பிஸ்னஸாக இருக்கே, ஓகே இதை வச்சு நம்ம சம்பாதிப்போம்னு அவங்கள போலி சாமியார்களை உருவாக்குவது பக்தர்கள், நம்மளை மாதிரி சாதாரண பக்தர்கள் தான். ஏன்னா நமக்கு கேள்வி வைக்க தெரியாது, பாபா என்ன சொல்கிறாருன்னு புரிஞ்சுக்க தெரியாது, இடையில ஒரு மீடியேட்டர் இருந்தால் நல்லா இருக்கும்னு மீடியேட்டர் மூலயமா நம்ம போய் ஏமாறுறோம். ஓகே, இப்போ நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, நமக்கும் பாபாவுக்கும் நடுவே எந்த பக்தர் வந்தாலும் யார் வந்தாலும் பாபாவுக்கு பிடிக்காது. ஆனால் உங்களுக்கும் பாபாவுக்கும் நடுவே ஒரு மீடியம் இருக்குது. அந்த மீடியம் எதுன்னு பார்த்தா சத்சரிதம். அந்த சத்சரிதம் அவர் ஒரு தற்காப்பு ஆயுதமாக நமக்காக விட்டுட்டு போயிருக்காரு. அது மூலயமா அவர் உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அது மூலயமா அவர் நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்காருங்கிறது உண்மை, அது சத்தியம். இது பாபாவை நம்புறவங்களுக்கும் பாபாவை கும்பிடுறவங்களுக்கும் உண்மையாக பாபாவை உள்வாங்கினவங்களுக்கும் இது நல்லாவே தெரியும். அப்போ இந்த சச்சரிதம் மூலயமா நம்ம எப்படி கேள்வி வைக்கணும், எப்படி கேள்வி வைக்கிறோம் அப்படிங்கிறத காட்டிலுமே எப்படி பதில் வாங்குறது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இப்போ நம்ம சத்சரிதம் எடுக்கிறோம், ஓப்பன் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதாவது ஒரு பதில் வரும், அது நமக்கு புரியவே புரியாது இல்லையா? ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் கேள்விகளை அவர்கிட்ட எப்படி வைக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கேள்வி வந்து உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது, நீங்கள் ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க, ஒரு பாபாவுடைய சம்மதம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், இதை செய்யட்டுமா வேண்டாமா, அதை பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, அது சார்ந்த கேள்விகளை நாம் எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கேள்வி வைக்கிறது நீங்கள் கற்றுக்கணும். பாபா கிட்ட எப்படி கேள்வி வைக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்கணும். அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அண்ட் அவர் சொல்கிற பதிலெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கணும், கேள்வி எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் கொடுக்குற பதிலையும் புரிஞ்சுக்கிற திறன் நமக்கு இருக்கணும். அந்த திறமையையும் நம்ம வளர்த்திக்கணும். அதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எனக்கு பர்சனலி நடந்த சில விஷயங்களையும், எனக்கு சத்சரிதம் மூலயமா அவர் எப்படியெல்லாம் பதில் சொன்னார் அப்படிங்கிறதையும் ஒரு க்ளூவாக ஒரு ஹிண்ட்டாக உங்களுக்கு இந்த வீடியோ மூலயமா நான் வந்து சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். முதல்ல எந்த மாதிரி நம்ம கேள்வி வைக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த சத்சரிதம் மூலயமா பாபா நமக்கு சொல்கிற பதிலை நாம் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கீங்க அப்படிங்கிறத முதல்ல யோசிச்சுக்கணும். அதை பாபா உங்களை சோதிச்சு பார்ப்பாரு. சும்மா வெறுமனே சகட்டு மேனிக்கு சத்சரிதத்தை மேலே கையை வச்சுட்டு நம்ம வந்து கேள்வி வைக்கிறோம், நம்ம நினைக்கிற மாதிரியான ஒரு பதில் தான் வரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து வச்சு ஆப்போசிட்டாக ஒரு பதில் வருது அப்படின்னா அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு வரணும். நீங்கள் விரும்பிய பதில் வராமல் விரும்பாத ஒரு பதில் வந்தாலும் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் மட்டுமே பாபா சத்சரிதம் மூலியமாக பதில் சொல்லுவாரே தவிர, நீங்கள் நினைக்கிறது தான் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு 7-8 தடவை புத்தகத்தை ஓப்பன் பண்ணி பதில் கேட்டிங்கன்னா பாபா பதில் சொல்ல மாட்டார். ஒரே கேள்வி, அந்த கேள்வி ஆணித்தனமாக தெளிவாக இருக்க வேண்டும். அந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் கொடுக்குறாரு அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த புரிஞ்சுக்கிற திறன் நீங்கள் எனக்கு கொடுங்கன்னு நீங்கள் அவரை கேட்கணும். அவர் புரிய வைப்பார். உங்களுக்கு புரியும் பட்சத்தில் அது உங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு பதிலாக இருந்தாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை ஃபாலோ செய்கிற மாதிரி இருக்கணும், அதை கடைப்பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே இந்த சத்சரிதம் மூலயமாக நீங்கள் அவரிடம் கேள்வி கேட்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு முதல் கோரிக்கை. ஓகே, ஸோ இது வந்து நான் சொன்னது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு கேள்வியை சும்மா சும்மா எனக்கு சரியாக பதில் வரல, நான் கேட்ட பதில் வரலன்னு திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா அவர் குழப்பிடுவார், பதில் சொல்ல மாட்டார். ஓகே, இப்போ உங்களுக்கு வந்து நமக்கு எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், எக்கச்சக்க குழப்பங்கள் இருக்கும். சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் எடுத்துரைக்கிறேன். ஓகேங்களா? எடுத்துக்காட்டாக சில ஃபோட்டோஸ் எல்லாம் நான் இதில் வச்சுருக்கேன், சச்சரத்துலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கேள்வியை வைக்க கற்றுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது, ஒரு வீடு வாங்கணும், ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கணும், இல்லை வந்து ஏதாவது ஒரு ஒரு புது விஷயத்தில் நீங்கள் இறங்கணும், அதுக்கு பாபாவுடைய சம்மதம் இருக்கா, அவருடைய ஆசீர்வாதம் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ சச்சரத்தை எடுத்து கையில் வச்சுக்கோங்க, அது மேலே கையை வச்சுக்கோங்க, கண்ணை மூடிக்கோங்க.
பாபா, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி இருக்குது, ஒரு புது விஷயத்தை நான் தொடங்க போகிறேன், இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க? நீங்கள் எந்த பதில் சொன்னாலும் அதுக்கு நான் கட்டுப்படுறேன். என்னுடைய குழப்பத்தை தீர்த்து வைக்க உங்களுடைய பரிபூர்ண ஆசிர்வாதம் இருக்கா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க எனக்கு புரியற மாதிரியான ஒரு அழகான பதிலை எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி, ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை தொடங்க போகிறீங்க அப்படின்னா அதை சொல்லி அதுக்கு உங்களுடைய ஆசிர்வாதம் எனக்கு இருக்கா பாபா, இருக்குது அப்படின்னா நான் சத்சரிதம் ஓப்பன் பண்ணும்போது ஆசிர்வாதம் அப்படிங்கிற வார்த்தையை எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்லி சத்சரிதத்து மேலே கையை வச்சு கண்ணை மூடி நீங்கள் கேள்வி கேட்டு ஏதாவது ஒரு பக்கத்தை திறந்தீங்க அப்படின்னா ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டே வாங்க. ஸ்க்ரீனில் தெரியற மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற வார்த்தை உங்களுக்கு தென்படும். இதே தான் தெரியணும்னு இல்லை, சத்சரிதம் முழுக்க ஆசீர்வாதம் அப்படிங்கிற வார்த்தைகள் நிறைய பக்கம் இருக்குது. அப்போ நீங்கள் மனசார ஒரு கேள்வி வச்சு ஓப்பன் பண்ணீங்கன்னா பாபாவின் ஆசீர்வாதம், ஆசீர்வதிக்கப்பட்டார், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிற வார்த்தை தென்படும். அப்படி உங்களுக்கு தென்பட்டுச்சுன்னா அவருடைய ஆசீர்வாதம் முழுசாக இருக்குது, நீங்கள் நம்பி அந்த விஷயத்தில் இறங்கலாம். நீங்கள் வச்ச கேள்விக்கு உங்களுக்கு விடை கிடைச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். வேற ஏதாவது ஒன்று நீங்கள் செய்கிறீங்க, ஒரு பூஜையோ ஏதோ ஒன்று செய்கிறீங்க, இல்லை இது நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்களா பாபா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, இந்த மாதிரி தெரியும். இல்லை யாராவது உங்களுக்கு ஏதாவது கொடுக்குறாங்க, இதை நான் வாங்கட்டுமா, பாபாவுடைய சம்மதம் இல்லாமல் நான் அதை வாங்க விரும்பல, நான் பாபா கிட்ட கேட்குறேன் அப்படின்னு நீங்கள் கேள்வி வைக்கும்போது ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்துட்டீங்க அப்படின்னா சரி பாபா சம்மதம் தெரிவிச்சிட்டாரு அப்படின்னு அர்த்தம். நீங்கள் யார்கிட்ட இருந்தாவது ஏதாவது வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது பாபா கிட்ட ஒவ்வொன்றையும் பாபா கிட்ட கேட்டுட்டு தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக நான் சொல்கிறேன். இதெல்லாம் சில எக்ஸாம்பிள். இல்லை வேற ஏதாவது ஒரு கேள்வி பாபா ஏற்றுக்கிட்டாரா அப்படின்னா ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு தெரியும். இப்போ அடுத்து ஒரு கல்யாண விஷயமோ இல்லை ஏதாவது ஒரு நல்ல காரியமோ பாபா வந்து பாபா நீங்கள் உங்களுக்கு இது சம்மதமா அப்படின்னு கேட்டால் உறுதிப்படுத்த அப்படின்னு அவர் வந்து வார்த்தை காட்டுவார். அதாவது சரி நீ உறுதி பண்ணிக்கோ அப்படின்னும், சாதனை கைகூடும் அப்படின்னு ஒரு வார்த்தை தெரியுது பாருங்க. அதாவது நீங்கள் துவங்க போகிற ஒரு புது காரியம் வந்து கைகூடுமா, இந்த நிலம் வாங்க போகிறேன் இது எனக்கு கைகூடுமான்னு கேட்டால் இந்த வார்த்தையை காட்டுவார், சாதனை கைகூடும் அப்படின்னு. அப்படியே சாக்ஷாத் பேசுவாருங்க, சத்சரிதம் மூலிமா அவர் சாக்ஷாத் பேசுவார். அடுத்து இதில் பாருங்க, எங்காவது நான் போகட்டுமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னு வைங்களேன், இந்த நேரத்தில் செல்ல வேண்டாம் அப்படிங்கிற வார்த்தை தெரியும். அப்போ நீங்கள் போக வேண்டான்னு பாபா சொல்கிறாருன்னு அர்த்தம். அது நீங்கள் தள்ளி போடுறது நல்லது. இப்போ மறுபடியும் நீங்கள் அவர்கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறீங்க, நான் செஞ்சது சரியா, இல்லை நான் இதை செய்யட்டுமா பாபா, உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கா, நீங்கள் சரின்னு சொன்னால் ஆசீர்வாதம் இருக்குன்னு சொன்னால் நான் செய்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது ஆசீர்வதிக்கவில்லை, இல்லை அப்படிங்கிற வார்த்தை தென்படும். இல்லைன்னா ஆசீர்வதிக்கவில்லை அப்படின்னு தென்படும். அப்போ பாபாவுடைய சம்மதம் அதில் இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஏதாவது ஒரு நிலமோ வீடோ ஏதோ ஒரு எதுக்கோ நீங்கள் கேள்வி வைக்கிறீங்க, ஆசிர்வதிக்கவில்லைன்னு அவர் தெளிவாக பளிச்சுன்னு பதில் சொல்லுவார். அப்போ நீங்கள் அதையே ட்ராப் பண்ணணும், இல்லைன்னா ஒத்தி போடணும், அந்த மாதிரி அர்த்தம். அடுத்தது, நீங்கள் ஏதாவது ஒரு குழப்பத்தில் இருக்கும்போது குழப்பம் அடையாமல் இருப்பதற்காக எப்போதும் இறைவனை நினைவு கூர்ந்து அவனது நாமத்தை எதிர்காலம் உச்சரிக்குமாறு அப்படின்னு இந்த வார்த்தையை காட்டுவார். இது எனக்கு நிறையா வாட்டி காட்டியிருக்காரு. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் எடுத்து காட்டிகிட்டு இருக்கேன். அப்போ வந்து இறைவனின் நாமத்தை நீ குழப்பமடையாமல் இரு, இறைவனின் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருன்னு பாபா நமக்கு சொல்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அதே போல் உனது கதவுகளை நன்றாக தாளிடு, ஜாக்கிரதையாக இரு. இது ஒரு முறை எனக்கு வந்திருக்கு. ரொம்ப முக்கியமாக என்னோடது ஏதாவது பொருள் காணாமல் போச்சு அப்படிங்கிற போது இந்த மாதிரி ஜாக்கிரதையாக இரு, திருடர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி காட்டுவார். அதே போல் யாராவது வந்து நோய்வாய்ப்பட்டு இருக்கும்போது அவங்க இருப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற விஷயத்தில், வீட்டில் வயசானவங்களோட விஷயத்தில் இதை சொல்லுவார், முடிவு நெருங்கி விட்டது அப்படின்னு பதில் சொல்லுவார். இவர் சொல்கிறது எல்லாமே நடக்கும். சச்சரது மூலிமா அவர் சொல்கிறது எல்லாமே நடக்கும். அதே போல் இதில் ஒரு பதில் இருக்குது பாருங்கள், தனது பயண முடிவை அவன் பத்திரமாக சென்றடைய முடியாது அப்படிங்கிற போது நான் வந்து அந்த பயணத்தையே கொஞ்சம் ஒத்தி போட்டது உண்டு. அதாவது இதெல்லாம் அவர் கொடுக்குற நெகட்டிவான பதில்கள். ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த பயணம் எப்படி இருக்கும், சிறக்குமா, நீ போகணும்னு சொல்கிறியா, போக வேண்டான்னு அவருக்கு தான் நல்லா தெரியும். ஸோ அது மாதிரி அவர் வந்து இது மூலயமா எனக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருப்பார். இதே அடுத்தது பாருங்கள், செல்ல வேண்டாம். ஏதாவது பயணம் இருக்குது, நான் போகட்டுமா அப்படின்னு நான் பாபா கிட்ட கேட்டேன்னா, ஒன்று பயணம் சிறக்காது அப்படின்னு சொல்லுவார், அப்படி இல்லைன்னா செல்ல வேண்டாம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை காட்டுவார். அதே மாதிரி தான் இதே பேஜில் பாருங்கள், நீர் குடித்து இளைப்பாரி பின் செல்லலாம், உள்ளத்தில் எப்போதும் பொறுமையாக இருங்கள் அப்படின்னா நீ வந்து பொறுமையோடு கடைப்பிடிக்கணும், கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இதை ஹேண்டில் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அதே போல் விரதம் இருக்கும்போதும் இந்த பதில் சொல்லுவார். அதாவது உணவை அருந்தி விட்டு சாப்பிட்டு நீர் குடித்து இளைப்பாரு அப்படின்னு சொல்கிறாருன்னா நீ வந்து விரதம் இருக்காத அப்படின்னு சொல்கிறாருன்னு அர்த்தம். உங்கள் கேள்வி எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பதிலுடைய அர்த்தம் மாறுபடும். ஸோ கேள்வி தான் முக்கியம் இந்த இடத்துல. அதே போல் எதுக்காவது நீங்கள் கவலைப்பட்டு திறக்கும்போது இப்போது கவலையற்று இருங்கள் அப்படின்னு சொல்லுவார். அதே போல் நாம் கவலைப்படாமல் ஓகே கவலைப்படாதேன்னு சொல்கிறாரு, சரி ஓகே அப்படின்னு நம்ம அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். அதே போல் நான் கேட்டது எனக்கு கிடைக்குமா பாபா அப்படின்னு நீங்கள் கேட்டு ஓப்பன் பண்ணும்போது கடவுள் கொடுப்பார் அப்படின்னு காட்டுவார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கவலைப்படாதே, நாளையிலிருந்து குணமடைவாய் அப்படின்னு சொல்லுவார். சப்தாக பாராயணம் பண்ணு அப்படின்னு சொல்லுவார். அதே போல் இன்னும் நீ என்னை நம்ப மறுக்கிறாய், இது எப்போ வரும் இந்த பதில் எனக்கு அடிக்கடினா, நான் அடிக்கடி கேள்வி வைக்கும்போது ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப வச்சேன்னா நீ இன்னும் என்னை நம்ப மறுக்கிறாய் அப்படின்னு சொல்லுவார். அதே போல் கவலையிற்று இருங்கள், உதியை நோய்க்கட்டியின் மீது தடவுங்கள் அப்படின்னு வருது பாருங்க. இது எல்லாமே நோய் உள்ளவங்க கேள்வி கேட்கும்போது, எனக்கு வந்து காலில் ஃப்ராக்சர் ஆன போது இந்த பதிலெல்லாம் எனக்கு சொல்லி தான் ஆறுதல் படுத்தினார். கவலையற்று இரு, உதிய தடவு, நீ சீக்கிரம் சரியாயிருவ அப்படின்னு. இது வந்து உண்மை, சாட்சாத் வந்து அவர் இது வழியாக பேசுறது உண்மை.
அதே போல் அதை வந்து ஏற்றுக்கொள்ள அவர் அனுமதிக்கவில்லை. இந்த பேஜில் பாருங்கள், ஏற்றுக்கொள்ள அவரை அனுமதிக்கவில்லை அப்படின்னா எதையோ நீங்கள் ஏதாவது செய்யறதுக்கு அவருடைய அனுமதி கேட்குறீங்க அப்படின்னா அனுமதிக்கவில்லைன்னு வந்ததுன்னா அவருக்கு அதில் இஷ்டம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே போல் யாராவது என்கிட்ட ஏதாவது கேட்டாங்கன்னா, என்ன பாபா அவங்க வந்து சொல்கிறது உண்மைதானா அப்படின்னு கேட்டுட்டு, உண்மை அப்படின்னா எனக்கு உண்மைங்கிற வார்த்தையை காட்டுங்க அப்படின்னு நான் கேட்டு சத்சரிதம் ஓப்பன் பண்ணேன்னா, ஆம் உண்மையில் அப்படிங்கிற இந்த வார்த்தையை காட்டுவார். இது எல்லாமே நடக்குங்க, உண்மையாக நடக்கும். யாராவது எனக்கு சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறதுல எனக்கு சந்தேகம் வந்தால் நான் சத்சரிதத்தில் தான் கேட்பேன். அவங்க சொல்கிறது உண்மைனா எனக்கு உண்மைங்கிற வார்த்தையை காட்டுங்கன்னா உண்மைன்னு காட்டுவார். உண்மைங்கிற வார்த்தையும் இந்த சத்சரிதத்தில் நிறைய இடத்துல இருக்குது. ஸோ அதே போல் நீயே போகாதே, யாரையாவது அனுப்பு. நம்ம வந்து எங்காவது போகிறதுக்கு மன உறுத்தலாக இருக்குது, பாபா கிட்ட கேட்டுட்டு போகலாம் அப்படின்னு கேட்டால் நீ போகாதே, யாரையாவது அனுப்பு. இதெல்லாம் எனக்கு சில விசேஷங்களுக்கு போகிறதுக்கு, சில ஈவெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த பதிலெல்லாம் எனக்கு சொல்லியிருக்காரு. அப்போ நான் போக மாட்டேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த விஷயத்தை இந்த சத்சரிதம் மூலயமா அவர் சட்டு சட்டுன்னு நம்மக்கிட்ட பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உண்மை. இப்போ பாருங்கள், ஆசிர்வாதங்களுடன் அப்படிங்கிற வார்த்தை வேற ஒரு இடத்துல காட்டியிருக்காரு பாருங்க. இந்த மாதிரி அவர் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு நீங்கள் எதிர்பார்த்த பதில் தான் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நடக்காது. அவர் என்ன சொல்ல வராருன்னு உண்மையாலுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவர் சொல்கிற பதிலை நீங்கள் ஏற்றுக்கணும். அந்த பதிலுக்கு நீங்கள் கட்டுப்படணும். நீங்கள் கட்டுப்படுறீங்களா இல்லையானு அவர் டெஸ்ட் பண்ணி பார்ப்பார். வேணும்னே சில சமயம் வந்து ஆப்போசிட்டாக ஒரு பதில் சொல்லி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா அப்படின்னு உங்களை செக் பண்ணுவார். ஸோ நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிற மாதிரியும் அதுக்கு கட்டுப்படுற மாதிரி இருந்தால் மட்டுமே கேள்வி வைக்கணும். ஒரு தடவை தான் ஒரு கேள்வியை வைக்கணும். அந்த கேள்வியில் அவர் சொல்கிற பதில் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த கேள்வியை வைக்கக்கூடாது. திரும்ப திரும்ப கேள்வி வச்சிங்க, அதுவும் வச்ச கேள்வியை திரும்ப திரும்ப வைக்கிறீங்க, உங்களுக்கு அதில் அந்த பதிலில் உங்களுக்கு வந்து திருப்தி இல்லாமல் நீங்கள் திரும்ப திரும்ப வைக்கிறீங்கன்னா அவர் பதில் சொல்ல மாட்டார், குழப்பி விட்டுருவார். ஏன்னா அது அவருக்கு பிடிக்காது. மகான்களை பொறுத்தவரை அவர்களுடைய சிஷ்யர்கள் வந்து சொல்கிறத அப்படியே கடைபிடிக்கணும்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அதுதான் வந்து சரணாகதி அப்படிங்கிற அந்த நிலைப்பாடு. அதனால தான். அதே போல் தட்சிணை கேட்டாருங்கிற வார்த்தை இதெல்லாம் வந்துச்சுன்னா தட்சிணை அவருக்கு வீட்டில் இருக்கிற பாபாவுக்கு ஏதோ ஒரு தட்சிணையை எடுத்து வைங்க. அண்ட் அதே போல் கடவுளை வெறும் வயிற்றுடன் கடவுளை தேடுதல் வேண்டாம் அப்படின்னா விரதம் இருக்கட்டுமா பாபா அப்படின்னு நான் கேட்பேன். கேட்கும்போது இந்த வாக்கியத்தை காட்டுவார், வெறும் வயிற்றுடன் கடவுளை தேடுதல் கூடாதுன்னு. அப்போ நான் விரதம் இருக்க மாட்டேன். இந்த மாதிரி தான் அவர் பேசுவார். இதில் பாருங்கள், திட்டமிட்டு கொண்டு அப்படின்னு சொல்லுவார். அதாவது இன்னும் கொஞ்சம் திட்டம் போட்டு பிளான் பண்ணி கொஞ்சம் நிதானமாக பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் நான் சாம்பிளுக்கு கேட்குறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும், ஒவ்வொரு விதமான கேள்விகள் இருக்கும். அப்போ நீங்கள் எப்படி கேள்வி வைக்கணும் அப்படின்னா, உண்மையா பாபா, அப்போ உண்மைனா உண்மைங்கிற வார்த்தையை காட்டுங்க. உங்களுக்கு சம்மதமா பாபா அப்படின்னா சம்மதம்ங்கிற வார்த்தையை காட்டுங்க. உத்தரவுங்கிற வார்த்தையை காட்டுங்க. உத்தரவுங்கிற வார்த்தையும் சச்சரத்தில் அங்கங்கே இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா இது பாருங்க, பெண் குழந்தைக்கு நீங்கள் கேள்வி கேட்டு வச்சீங்க அப்படின்னா குழந்தை பிறந்தன அப்படிங்கிற இந்த வார்த்தையை காட்டுவார்.
சில சமயம் பெண் குழந்தைன்னு வர்றதுனால பெண்ணே பிறக்கும், சில சமயம் ஆணும் பிறக்கும். ஆனால் அந்த குழந்தை பிறந்தன அப்படிங்கிற அந்த உத்தரவாதம்ங்கிற அந்த பதில் நமக்கு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் எனக்கு குழந்தை இல்லாத போது அவர் பதில் சொல்லியிருக்காரு, குழந்தை பிறந்தன. அதே போல் ஷாமா வந்து தேங்காய் உருட்டி நான் இந்த எண்ணி 12 மாசத்துல குழந்தை பிறக்கலைன்னா நான் இவரை வந்து வெளியில் துரத்திடுவேன்னு சொல்லுவார். அந்த பதிலையும் எனக்கு காட்டியிருக்காரு. இந்த மாதிரியெல்லாம் குழந்தைக்காக அவர் வேண்டி கேட்டோம்னா கிடைக்கும். அண்ட் ஜாப் ரிலேட்டடாக கேட்கும்போது ஒன்று வந்து இந்த சச்சரத்தில் அங்கங்கே நிறைய பேருக்கு வேலை மாற்றம் இடமாற்றமெல்லாம் ஏற்படும். அந்த மாதிரி அந்த பேராகிராஃபை காட்டி இந்த மாதிரி வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். அப்படி அது உங்களுக்கு வரல அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு வேலை கிடைக்குமா பாபா, கிடைக்கும் அப்படின்னா எனக்கு கிடைக்குங்கிற வார்த்தையை காட்டுங்க, இல்லைன்னா ஆசிர்வாதம் அப்படிங்கிற வார்த்தையை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக ஆசிர்வாதங்கிற வார்த்தை கிடைச்சிது தெரிஞ்சுது அப்படின்னா அவர் சொல்கிறது அவர் ஆசிர்வாதத்தால் உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். திருமணத்தில் உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அந்த புக்கில் நான் ஆல்ரெடி இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி கைகூடும், உத்தரவு அப்படிங்கிற வார்த்தைகள் எல்லாம், அதாவது பாசிட்டிவான சில வார்த்தைகள் வந்து கண்ணுக்கு தென்படும். அந்த கண்ணுக்கு தென்படுற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதுமே தவிர்த்து 2 பேஜையும் படித்து அந்த பேராகிராஃப் முழுக்க படித்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். ஏன்னா அதில் ஒரு மாதிரியான ஸ்டோரி இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் கேள்வியை எப்படி வைக்கிறீங்கிறது முக்கியம். ஆசிர்வாதம் இருக்கா பாபா, உத்தரவு இருந்தால் உத்தரவுங்கிற வார்த்தையை காட்டுங்க, கிடைக்கும்னு சொல்லுங்கள், இது வேண்டான்னா வேண்டாங்கிற வார்த்தையை காட்டுங்க பாபா. இந்த மாதிரி ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நான் இந்த கேள்வி எனக்கு இருக்குது பாபா, இதுக்கு எஸ் ஆர் நோன்னு சொல்லுங்கள், ஏற்றுக்கொண்டீங்களா, சம்மதம் இருக்கா, உத்தரவு இருக்கா, ஆசிர்வாதம் இருக்கா, இந்த மாதிரி வார்த்தைகளை மட்டும் அவர்கிட்ட சொல்லி இந்த வார்த்தைகளை என் கண்ணில் காட்டுங்க. அதாவது பாசிட்டிவான ஒரு வார்த்தையை சொல்லி அந்த வார்த்தையை எனக்கு இந்த சத்சரிதத்தில் காட்டுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதே போல் உங்களுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, யார் மேலேயாவது குழப்பமாக இருக்குது, வேண்டான்னு நீங்களே நினைக்கிறீங்க அப்படின்னா நான் வேண்டான்னு நினைக்கிறேன் பாபா, இது சரிதானா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வேண்டாம் அப்படிங்கிற வார்த்தையை காட்டுவார். அப்படி இல்லைன்னா நீ நினைப்பது சரி, நீ நினைப்பது சரி இல்லை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பதிலை உங்கள் கேள்விக்கு தகுந்த மாதிரியான சரியான பதிலை அவர் இந்த சத்சரிதம் மூலயமா சொல்லுவார் அப்படிங்கிறது சத்தியமான உண்மை. ஆனால் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் அதை கடைபிடித்தால் மட்டுமே அவர் அடுத்தடுத்து உங்களுக்கு அது மூலயமா வழிகாட்டுவாரே தவிர நீங்கள் கடைபிடிக்க தவறிட்டீங்கன்னா அடுத்த முறை அடுத்த கேள்விக்கு அவர்கிட்டருந்து இதிலிருந்து எந்த பதிலும் வராது அப்படிங்கிறதையும் என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். ஸோ கேள்வியை சரியாக வையுங்க, சரியான முறையில் கேள்வி கேளுங்க, அந்த கேள்விக்கு பாபா சரியான முறையில் பதில் சொல்லுவார். அதுக்கு சத்சரிதம் ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்படி இருந்துச்சு, பயனுள்ளதாக இருந்ததா? இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிச்சயமாக ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இனிமேல் யார்கிட்டையும் போய் பதிலுக்காக நிற்காதீங்க, நீங்களே பாபா கிட்ட நேரடியாக பதிலை கேட்டு வாங்கலாம். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.